Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சதயம் நட்சத்திரம். இப்பொழுது ஒரு தாய் தன் மகன் மீது வாஞ்சையாக இருந்து வளர்க்கிறாள், அவனும் வளர்கிறான். இது பொதுவாக நடக்கும் நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். ஏதோ ஒரு காரணத்திற்காக குழந்தையை விட்டு பிரிந்து விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த குழந்தை இன்னொரு பெண்ணால் தாய் போல் வளர்க்கப்படுகிறான். இப்படி நடப்பதும் உண்டு. இன்னொன்று, ஒரு குழந்தை பெற்றவளும் இன்னொருவளும் தாய்க்கு நிகரான அன்பை செலுத்தி இரண்டு தாய் போல் அந்த குழந்தையை வளர்க்கிறார்கள். இதுவும் நடப்பது உண்டு. சரி, இரண்டு தாய்களால் வளர்க்கப்படும் பாக்கியம் யாருக்கு? சாஸ்திரம் சொல்லுகிறது. நான்காம் வீடு உபய வீடாகி நான்காம் வீட்டிற்கு உடையவன் உபயத்தில் இருந்து, லக்னாதிபதி உபயத்தில் இருந்து, இப்படி ஒரு அமைப்பு யாருக்கு இருந்தாலும் இரண்டு தாய்களால் போஷிக்கப்படுவார். இரண்டு தாய்களால் என்று சொன்னால் பக்கத்து வீட்டு பெண், சொந்தக்கார பெண், இதெல்லாம் கணக்கில் வராது. பெற்றவள் எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகின்றாளோ அந்த அளவுக்கு குறையாத அன்பை இன்னொரு பெண் செலுத்தி இந்த இருவராலும் வளர்க்கப்படுகின்ற, அல்லது ஒருவள் போய் இன்னொருவள் தாய்க்கு நிகராக வளர்ப்பவள், இப்படி இருக்க வேண்டும். இதுதான் இந்த சூத்திரத்தினுடைய அமைப்பு. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? நான்காம் வீடு மாத்துருஸ்தானம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தாயை பற்றி சொல்வது. இதே இடம்தான் வித்தையை சொல்லும், உறவை சொல்லும், சொந்த வீடு சொல்லும், வாகனம் சொல்லும், வியாபாரம் சொல்லும், பலவற்றை சொல்லும். ஆனால் மாத்துருஸ்தானம் என்று தாயையும் சொல்லும் இடம் இந்த நான்காம் இடம்தான்.
இந்த நான்காம் வீடு உபய வீடாகி, உபயம் என்று சொன்னால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த உபயத்தின் சிறப்பு என்ன? இரட்டை. நீங்கள் மிதுன ராசியை பார்த்திருப்பீர்கள். இரண்டு உருவங்கள் ஊதுவது போல் இருக்கும். இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கு இந்த இரட்டையின் தெய்வம் எங்காவது ஒரு இடத்தில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பிறக்காது. புதன் சேர வேண்டும். இப்படியெல்லாம் சில கணக்குகள் இருக்கின்றன ஜோதிடத்தில். இந்த நான்காம் வீடு மாத்ருஸ்தானம் என்று சொல்லப்படுகிற நான்காம் வீடு உபய வீடாகி, இந்த நான்காம் வீட்டிற்கு உடையவன் உபயத்தில் இருக்க, லக்னாதிபதியும் உபயத்தில் இருக்க, இப்படி எல்லாம் உபயம் இரட்டை இரட்டை என்று வந்த காரணத்தால், இந்த நான்காம் இடம் தாய்க்கு சொந்தம் என்ற காரணத்தால் இரண்டு தாய்களின் அன்பை பெறுகின்ற பாக்கியம் இவனுக்கு உண்டு. ஒரு சில நாட்களுக்கு முன்பு அந்த கிரகம் ஏறிய நட்சத்திரத்தை எங்கு பார்க்க வேண்டும், அந்த ஸ்தானத்து கிரகத்தை எங்கு பார்க்க வேண்டும் என்ற ஒரு கணிதத்தை சொன்னேன், ஞாபகம் இருக்கும். நான்காம் இடம் எங்கிருக்கிறது என்றுதான் இங்கே வருகிறது. ஏனென்றால் ஆரம்பம் முதலே வருவது, இடையில் ஏற்பட்டதல்ல. எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே பார்க்க வேண்டும். கல்வி என்று வந்தால் அப்போது நான்காம் வீட்டிற்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவனை பார்க்க வேண்டும். இப்பொழுது புரியும் என்று நினைக்கின்றேன். ஆக இரண்டு தாய்களால் வளர்க்கப்படுகின்ற பாக்கியத்தை இவன் அடைவான். ஏனென்றால் இரட்டை என்று சொல்லப்படுவதே உபயத்திற்கு சொந்தமான ஒன்று. நான்காம் இடம் மாத்ருஸ்தானம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, அதி அற்புதமான நாள் இந்த நாள். ஒரு இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். எப்படி? எதிர்பாரா பணவரவு வந்த காரணத்தால் இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வைத்த குறி இன்று தப்பாது. குறிப்பாக பண விஷயத்தில் எதை எதிர்பார்த்து எந்த செயலை செய்தீர்களோ அந்த செயல் உங்கள் எண்ணத்தை ஈடேற்றும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பை இன்று உங்களிடம் ஒப்படைத்தார்கள் ஒரு சிலர். அந்த பொறுப்பை, அந்த வேலையை சரியாக செய்து முடிப்பீர்கள். இன்று கொடுத்த வேலையை சரியாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். முடித்து நல்ல பெயரை பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்கள் எண்ணத்தில் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. இது நாள் வரை செய்வோம் என்று நினைத்திருந்த நீங்கள் இன்று இதை செய்ய வேண்டுமா என்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்புவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று ஒரு உறவால் நன்மை. இன்று ஒரு புது உறவால் நன்மை ஏற்படும். ஒரு புது உறவு உங்களுக்கு இன்று நன்மையை செய்யும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உடல் உழைப்பு உங்களுக்கு அதிகம். அந்த உடல் உழைப்பு உங்களுக்காகவா என்றால் அதுதான் இல்லை. நீங்கள் விரும்புகின்ற ஒருவருக்கு அவரது விருப்பம் நிறைவேறுவதற்காக உங்களது உடல் உழைப்பை இன்று செலவிடுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட ஒரு கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக அகற்றி நன்னிலை பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, போதிய கவனம் இன்று வேண்டும். நாம் இந்த வித்தையை, இந்த திறமையை காட்டுகின்றோம், இதனால் நல்ல பெயர் நமக்கு கிடைக்கும் என்று மனப்பூர்வமாக நம்பி ஒரு செயலில் ஈடுபட்டு நீங்கள் நினைத்தது போல் இல்லாமல் நல்ல பெயர் வருவது சாத்தியம் அல்ல என்ற ஒரு நிலை தோன்றுகிறது. மிக கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். மற்றும் சில நாட்களாக சற்று விலை உயர்ந்த ஒன்றை விரும்பினீர்கள், அது இன்று உங்களிடம் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றும் நாள். சொன்னீர்கள், இப்படி செய்து முடிக்கிறேன், நான் இருக்கிறேன், செய்கிறேன் என்று சொன்னீர்கள். சொன்னபடி செய்து காட்டும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்த வாக்கை இன்று உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போவதற்கு சாத்தியக்கூறுகள் அநேகமாக இருக்கின்றன. இன்றைய தினம் யாருக்கும் நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடாது. மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கின்றன. நாளைய தினம் இந்த இடத்தை, இந்த உயர்வை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி வெற்றி நடை போடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.